தேனி அல்லிநகரம் பகுதியில் உள்ள அரசு பள்ளி வளாகத்தில் கழிவுநீர் தேங்கி சுகாதார கேடு ஏற்பட்டுள்ளதால் மாணவர்களுக்கு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். தேனி மாவட்டம் தேனி அல்லிநகரம் நகராட்சி பகுதியில் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள இந்த பள்ளி வளாகத்தில் கழிவுநீர் செல்வதற்காக உரைக்கிணறு அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் உரைக்கிணறு முறையாக சுத்தம் செய்யாததால் கை கழுவும் இடத்தில் இருந்து தண்ணீர் வெளியேறாமல் கழிவுநீர் தேங்கி இருப்பதால் சுகாதார கேடு ஏற்பட்டு துர்நாற்றம் வீசுகிறது. கழிவுநீர் தேங்கி இருப்பதால் வகுப்பறைக்கு சென்று வரும் மாணவர்கள் மிகவும் சிரமம் அடைந்துள்ளனர். இதுகுறித்து பள்ளி தலைமை ஆசிரியரிடமும் நகராட்சி நிர்வாகத்திடமும் பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். அரசு பள்ளி மாணவர்கள் மீது எந்த ஒரு அக்கறையும் இன்றி பள்ளி நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகம் அலட்சியத்துடன் செயல்பட்டு வருவதால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பெற்றோர் கவலை தெரிவித்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் வரும்பொழுது மட்டுமே பள்ளியை சுத்தம் செய்வதாகவும் மற்ற நாட்களில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்யவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகமும் கல்வித்துறை அதிகாரிகளும் கழிவு நீரை அகற்ற உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.